இப்போ நான் அடாப்ட் பண்ணிக்கிறேன், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் நானே தான் உருவாக்கிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனா, இப்போ நான் வந்து இத எப்படி தான் எக்ஸ்பிரஸ் பண்றது என்னோட ஆளுங்க கிட்ட, தட் இந்த மாதிரி எனக்கு சேலஞ்சஸ் இருக்கு. ஆனா, நான் எக்ஸ்பிரஸ் பண்றதே யாருக்குமே புரிய மாட்டேங்குது. தட் எனக்கு வந்து இந்த மாதிரி இருக்குன்னு. அது என் ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், எங்க அப்பா அம்மாவாவே இருக்கட்டும், இல்ல என் ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கட்டும், இல்ல என்னோட கொலீக்ஸாவே இருக்கட்டுமே, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. எனக்கு வந்து இந்த நாலேட்ஜ் இருக்கு. தட் நான் ஐ அம் ஸ்கில்டு. எனக்கு இந்த ஸ்கில் செட் இருக்குன்னு எனக்கு நாலேட்ஜ் இருக்கு. ஆனா இந்த நாலேட்ஜ வந்து எப்படி தான் எல்லாருக்கும் நான் புரிய வைக்கிறது?
இதுவும் ஒரு நல்ல கேள்விதான். அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கிட்ட வீக்னஸ் இருக்குது, நான் அதை டெவலப் பண்ணிக்கணுன்ற அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஆனால் எனக்கு அதுக்கு சப்போர்ட்டுக்காக நான் இன்னொருத்தரை கேட்குறேன், எப்படின்னு கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுவது எனக்கு மேட்ச் ஆக மாட்டேங்குது. அதாவது அவர்கள் என்னுடைய பிரச்சனையை நான் எப்படி ஃபேஸ் பண்ணுறேனோ அந்த ஃப்ரீக்குவென்சியில் அவங்க பார்ப்பதில்லை. இதுதான் இன்றைக்கி இருக்கிற ப்ராப்ளமே. நம்ம பொதுவாக சொல்ல போனோம்னா ஜென்ரேஷன் கேப்புன்னு சொல்லுவோம். குழந்தை என்ன ஃப்ரீக்குவென்சியில் பேசுதோ அதை, அதாவது பிரச்சனை ஒன்று தான், அந்த பிரச்சனையை பார்க்கிற விதம் மாறுபடுகிறது. இப்போ நான் பாருங்கள், ஒரு புத்தகம் எடுத்திருக்கிறீங்க, புத்தகத்துடைய கவரில் ஃப்ரண்ட் பேஜில் அழகாக ஒரு ரெட் கலரில் ஒரு படம் போட்டிருக்காங்க. மேஜர் ரெட் கலரில் ஒருத்தரோட படம் போட்டிருக்கு. பேக் சைடில் ஒரு ப்ளூ கலரில் ஒரு படம் போட்டிருக்கு. நான் அந்த புத்தகத்தை உங்ககிட்ட காண்பிச்சு இது இந்த புத்தகத்துடைய கலர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃப்ரண்ட் பேஜை பார்த்துட்டு நீங்கள் ரெட் கலர்னு இதை சொல்லுவீங்க. ஆனால் அதே புத்தகத்தை நான் பார்க்கும்பொழுது என்ன கேட்கும்போது நான் ப்ளூ கலர்னு சொல்லுவேன். இதில் ரெண்டு பேருமே தப்பு கிடையாது. ஆனால் நான் படத்துடைய இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்குறேன், நீங்கள் அந்த பிக்சருடைய இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்குறீங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கிற எல்லா விஷயங்களும். ஒரே பிரச்சனையை அப்பா அவருடைய வயசு அவருடைய பிரச்சனை சூழ்நிலையோட ஆங்கிள்லேருந்து பார்க்குறாரு, மகன் அவருடைய ஆங்கிள்லேருந்து பார்க்குறாரு. அவருக்கு சரியாக இருக்கிறது இவருக்கு தவறாக இருக்குது, இவருக்கு தவறாக இருக்கிறது அவருக்கு சரியாக இருக்குது. அதனால தான் அங்கே வந்து அந்த நல்ல ஒரு அறிவுரை கொடுத்தா கூட அவங்களுக்கு மேட்ச் ஆக மாட்டேங்குது. அறிவுரை அப்பா நல்ல விஷயத்துக்கு தான் அறிவுரை கொடுக்குறாரு, ஆனால் பையன் கேட்க மாட்டேறான். அப்போ என்ன சொல்கிறாரு, ஏன் இந்த மாதிரி இருக்காங்கன்னு. ஸோ இதுக்கு எல்லாம் தேவை என்னென்னா ஒரு பொதுவான பார்வை, அதாவது 360 டிகிரி நம்ம அந்த பிரச்சனையை பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருந்ததுன்னா பண்ணணும். இதை நாம் மாணவர்கள்ட்டருந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க இப்போ தான் மாணவர்களாக வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் தெரியாதனால அவர்கள் கேட்குறாங்க. பட் பதில் கொடுக்க வேண்டிய ஃபாதர் நான் தான் அவருக்கு பதில் கொடுக்கணும்னா, நான் என்னுடைய ஆங்கிள் இருந்து பிரச்சனையை பார்க்கறதுக்கு பதிலாக ஒரு சில நிமிடங்கள் என்னை விட்டு என்னோட சீட்லேருந்து விட்டு இறங்கி வந்து நான் அவருடைய சீட்லேருந்து அந்த பிரச்சனையை பார்க்க ஆரம்பிக்கணும் முதல்ல. அதாவது நான் ஒரு மாணவனா, நான் ஒரு குழந்தையா இருந்து என்னுடைய அப்பா கிட்ட நான் இப்போ இதே சூழ்நிலையில நான் பேசியிருக்கலாம். அப்போ நான் என்ன உணர்வுல இருந்தேன்னு சில நிமிடங்கள் நான் அவரோட சீட்ல இருந்து நான் அந்த பிரச்சனையை பார்த்தேன்னா, முதல்ல பிரச்சனை கேட்பவருடைய மனநிலையும் அவர் என்ன ஆங்கிளில் பார்க்குறாரோ அதே ஆங்கிளில் என்னை மேட்ச் பண்ணிப்பேன். அப்போ நான் சொல்ல மாட்டேன் சிவப்பு கலர் தப்புப்பா உனக்கு இது கூட தெரியலன்னு நான் கோபமாக கேட்க மாட்டேன். அவர் சைடில் புத்தகத்துடைய அவர் சைடில் இருக்கிற பார்க்குற பக்கம் சிவப்புன்னு தெரிஞ்ச உடனே what is saying is right, first அது அக்செப்டன்ஸ் எனக்கு வர ஆரம்பிக்கும். இப்போ அக்செப்டன்ஸ் வந்த பிறகு அதுக்கப்புறமா அவருடைய பிரச்சனையை நான் வந்து அவருடைய புரிந்து கொள்ளக்கூடிய ஆங்கிளில் சொல்யூஷன்ஸை கொடுக்க ஆரம்பிப்பேன். இப்போ உதாரணத்துக்கு சிறு பையன் இருக்கிறாரு, மற்றவங்கெல்லாம் சிகரெட் பிடிக்கிறாங்க, ஒரு தவறான பழக்கம், அவரும் ஏதோ ஒரு ஸ்டோரில் பிடிக்கிறாருன்னு வச்சுங்க. நான் உடனே அதை வந்து ஒரு ஆஸ் எ ஃபாதர் வந்து நான் கண்ட்ரோல் பண்ணணும், தவறு தான். ஆனால் அது தவறுக்கு நான் என்ன மாதிரி அணுகுமுறை எடுக்கிறேன்னா, I am using my physical power, I am using my financial power, இதெல்லாம் யூஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டர் தான் போடுறேனே தவிர, நான் குழந்தையா இருக்கும்பொழுது நானும் இந்த மாதிரி தவறுகள் செய்திருக்கிறேன், அவரும் இப்போ அதே நிலையில தான் இருக்கிறார், அதனால் நான் அவருக்கு புரியக்கூடிய வகையில் இதை நான் புரிய வைக்க வேண்டும்னு ஆஸ் எ கோ ஸ்டூடெண்ட்டுன்ற ஆங்கிள் நான் பார்த்தேன்னா, இது தவறு இல்லைப்பா, இதெல்லாம் எப்பவும் வரக்கூடிய சூழ்நிலை தான், புதுசாக பார்த்தா கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்கும், உனக்கு அந்த ஆர்வம் இருக்கிறது, இதில் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் என்ன விஷயன்ற ஒரு ஆர்வத்தில் நீ செய்கிற. ஆனால் இது பழக்கமாயிடுச்சுன்னா ஹெல்த்தில் இந்த இஷ்யூஸ்லாம் வரும், நாளைக்கு விடணும்னு நினச்சா கூட விட முடியாது. அதே நேரத்தில் மற்றவளை பார்த்து உன்னுடைய வாழ்க்கையை உருவாக்கிக்காத, உன்னுடைய வாழ்க்கையை உன்னோட ஸ்டைலில் இப்படியெல்லாம் அவங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துட்டேன்னா அவர்கள் என்றுமே அந்த பழக்கத்துக்கு போக மாட்டாங்க. ஸோ அதுக்காக நான் ஆஸ் ஏ ஸ்டூடெண்ட்டாக நான் மாறணும். நான் அவங்க லெவலுக்கு கீழே போய் புரிய வச்சுட்டேன்னா then they will do. So இந்த விஷன் ஒரே பிரச்சனை பல நேரத்தில் ஹஸ்பண்ட் பேசுறது ஒய்ஃபுக்கு பிடிக்காம போகலாம். அங்கே என்ன உணர்வுகள்னா ஆண் பெண் என்ற உணர்வு இருக்குது. எம்ப்ளாயருக்கு எம்ப்ளாயி சொல்கிற வியூ பிடிக்காம இருக்கலாம். அதே மாதிரி அப்பாவுக்கு குழந்தை பையன் பேசுறது பிடிக்காம இருக்கலாம். இந்த மாதிரி கேப்லாம் இருக்கும்பொழுது அதுக்கு தான் நாங்கள் எங்கே என்ன பண்ணுறோம்னா, பிரச்சனையை நாம் இந்த உடல் என்ற எக்ஸ்டர்னல் ஐடென்டிஃபிகேஷனை வச்சுக்கிட்டு நாம் பிரச்சனையை பார்க்குறோம். அவர் பையனுக்கு 20 வயசு, எனக்கு 50 வயசு, எனக்கு எல்லாம் தெரியும், அவருக்கு ஒன்றும் தெரியாது. இந்த ஆங்கிளில் நாம் பார்க்குறோம் பிரச்சனையை. ஆனால் அதற்கு பதிலாக அவரும் ஒரு கான்ஷியஸ்னஸ், நானும் ஒரு கான்ஷியஸ்னஸ் அப்படின்ற உணர்வுல பார்க்கும் பொழுது ரெண்டு பேரும் ஒரே லெவலில் வருவோம். அப்போ அவருடைய உணர்வுகளை என்னால் புரிந்து கொள்ள முடியும், என்னுடைய உணர்வுகளை அவரால் புரிந்து கொள்ள முடியும். அப்போ அதே ஒப்பீனியன்ஸில் வந்து ஒரே பிரச்சனையை ரெண்டு பேரும் ஒரே ஃப்ரீக்குவன்சியில் பார்க்கும் பொழுது each one will accept the other person's view. அதுக்கப்புறம் எது பெனிஃபிட்டோ அதை பார்க்க ஆரம்பிப்பாங்க. உதாரணத்துக்கு நான் இன்னும் கொஞ்சம் ஒரு புரிதலுக்கு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் முதல்ல ஒரு எக்ஸாம்பிள், சிகரெட் பிடிக்கிற எக்ஸாம்பிள் சொன்னேன். அதில் யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாம் சரிதான், இந்த மாதிரி சிகரெட் பிடிக்க தப்பு தான் ஊரில் இருக்க எல்லாருமே சொல்லுவாங்க. என் பையனுக்கே தெரியும். பட் அதே எக்ஸாம்பிளில் எல்லா நேரத்திலும் அப்பாவே கரெக்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நேரத்தில் வந்து பையன் கேட்குறான், ஒரு பையன் வருகிறார், வந்து அப்பா கிட்ட காலேஜுக்கு போகணும், என்ன ஃபீல்டில் போகிறேன்றார். அப்பா சொல்லுகிறாரு, நான் லாயரு, நீ வந்து லா படிச்சுட்டு, படித்து முடித்த உடனே என் கம்பெனியில் வந்து சேர்ந்து நீ உடனே நல்ல பொசிஷனில் போகலாம், வேலைக்கு தேட வேண்டிய அவசியம் கிடையாது, நீ ஃப்யூச்சரில் இன்னும் நல்லா டெவலப் ஆகலாம், நான் உன்னை நல்லா கைட் பண்ணுவேன், ஆல்ரெடி I got experience, இதெல்லாம் சொல்கிறார். அப்பாவுக்கு குழந்தை மேலே நல்ல எண்ணம் இருக்குது, நல்ல ஐடியா இருக்குது, இதுதான் சொல்கிறார். அவர் வந்து குழந்தை கஷ்டப்படணுன்ற சொல்லலை. ஆனால் பையன் என்ன சொல்கிறாரு, நான் லா படிக்க மாட்டேன்னு சொல்கிறார். அப்போ ஆஸ் ஏ ஃபாதர் நான் என்ன சொல்கிறேன், உனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு லைஃப்பை பற்றி உனக்கு என்ன தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு அனுபவம் இருக்குது, நான் சொல்கிறத நீ செய், இதை தான் படிக்கணும் அப்படின்னு நான் ஃபோர்ஸ் பண்ணேன்னா, நான் செய்யக்கூடிய காரியத்துடைய நோக்கம் நல்லதாக இருந்தாலும் கூட அதனுடைய அணுகுமுறை சரி கிடையாதுன்றது தான் விஷயம். அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணணும், நான் ஒரு கான்ஷியஸ்னஸ், எனக்கு என் பையனுக்கு நல்லது செய்யணும்னு உணர்வு இருக்கிற மாதிரி, அவர் ஒரு சொல்றாரு நான் படிக்க மாட்டேன்னு சொல்றாரு, ஏன் எதற்கு என்ன காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்ன்ற உணர்வு இருக்க வேண்டும்னா அவருடைய வியூவும் சரியா இருக்கலாம், அது சரியா தவறான்னு புரிந்து கொள்ள வேண்டும் எனக்கு ஃபர்ஸ்ட் அந்த ஒரு உணர்வு வந்ததுன்னா, சரிப்பா ஏன் படிக்க வேண்டாம்னு சொல்றது, ஏன் மெடிக்கல் வேண்டான்னு சொல்ற, இது லா வேண்டான்னு சொல்ற அப்படின்னு சொன்னேன்னா அவர் சொல்லுவார், லா நல்லது தான், நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் லா படித்தேன்னா நான் பொய் பேச வேண்டியுமோன்னு பயப்படுறேன், கிரிமினல்ஸ் கூடலாம் டீல் பண்ண வேண்டுமோன்னு பயப்படுறேன், என்னோட கான்ஷியஸ்னஸ்க்கு புறம்பாக சில இடங்களை செயல்பட வேண்டுமோன்னு பயப்படுறேன். ஆனால் மெடிக்கல்னால் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம், ஹெல்த் விஷயத்தில் சப்போர்ட் பண்ணலாம், அவங்கள வந்து ஒரு புவர் பீப்புளுக்கு கூட கொஞ்சம் சர்வீஸ் பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்குப்பா அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா அந்த நேரத்தில் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணணும். நான் குழந்தையா இருக்கும்போது என்னோட அப்பாவுக்கு அந்த ஃபைனான்சியல் செட்டப் இல்லாமல் இருக்கலாம், எனக்கு அப்போ பண தேவை, குடும்பத்தை சர்வை பண்ணுறது பெரிய விஷயமா இருக்கும்போது எனக்கு கிடைச்சது போதும் நான் எடுத்துகிட்டு பண்ணேன். ஆனால் என்னோட பையனுக்கு அதை விட ஒரு பெட்டர் ஆஃபர் என்னால் கொடுக்கக்கூடிய நிலையில நான் இன்னைக்கு இருக்கிறேன்னா ஏன் அவர் இதை அப்ரிஷியேட் பண்ணக்கூடாது? ஸோ அந்த மாதிரி ரெண்டு ஆங்கிளையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு எது சரியோ அதை சூஸ் பண்ணமே தவிர எல்லாமே நான் சொல்றதுதான் சரின்ற மாதிரி நினைக்கும் பொழுது தான் இந்த பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. அதே போல் குழந்தைகளும், நானும் சில காலங்களுக்கு அப்புறம் நான் அப்பாவை ஆவேன், அப்பாவை ஆகும்பொழுது அவர் சொல்கிற உணர்வுகள் எனக்கு புரியுன்றதை இப்போவே இவங்க ஃபீல் பண்ணி பார்த்தாங்கன்னா அவர் எனக்கு நல்லது தான் சொல்லுகிறார், சொல்லுகிற விதம் வேணுமானால் சரியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் என்னுடைய நன்மைக்கு தான் சொல்லுகிறான்ற உணர்ந்தோம் என்றால் அதுக்கு உள்ளே அவர் எதற்காக சொல்லுகிறார் அதை புரிந்து கொள்ள ஆரம்பிப்போம். ஸோ இந்த கான்ஷியஸ்னஸ்ன்ற ஆங்கிளில் சொல்லலாம். அதான் நாங்கள் ஸ்பிரிச்சுவல் என்ன சொல்கிறோம்? நான் ஒரு ஆத்துமா, அவரும் ஒரு ஆத்துமா. ஆனால் வேடங்கள், தந்தை என்ற வேடத்தை இவர் நடிக்கிறார், குழந்தை என்ற வேடத்தில் நான் நடிக்கிறேன்ற உணர்வில் அவங்க பார்த்தாங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே பிரச்சனையை ஒரே ஃப்ரீக்குவென்சியில் ஒரே பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும் பொழுது அந்த ஒரு புரிதல் சரியாக ஏற்படும். புரிதல் சரியாக இருந்ததுன்னா யார் சரியோ அவங்களுக்கு அடுத்தவங்க விட்டு கொடுத்துருவாங்க. அப்போ ரிலேஷன்ஷிப்பும் இன்னும் பெட்டராக இருக்கும். குறிப்பாக வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்ற போது நிறைய பிரச்சனை. ஒரே பிரச்சனையை ஹஸ்பண்ட் அவரோட ஆங்கிளில் பார்ப்பார், ஒய்ஃப் அவங்களோட ஆங்கிளில் பார்ப்பாங்க. ரெண்டு பேரும் ஒரே ஆங்கிளில் பார்த்துட்டாங்கன்னா எது குடும்பத்துக்கு நல்லதோ அந்த ஆங்கிளில் ரெண்டு பேரும் ஒரு தடவை இவர் விட்டு கொடுப்பார், அடுத்த தடவை அவங்க விட்டு கொடுப்பாங்க. Ultimately the problem will be solved. இதுதான் பெட்டர். ஸோ இந்த கான்ஷியஸ்னஸ் ஆத்துமான்ற ஆங்கிளில் வரணும். அதுக்கு பதிலாக பாடின்ற ரோல்ன்ற ஆங்கிளில் வராமல் இருக்கிறது நல்லது. இதை எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டோன்னா மோஸ்ட் ஆஃப் இந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் ஆங்கிளையும் சால்வ் பண்ணலாம்.
ஆக்சுவலி வந்து நீங்க சொன்னீங்க தட் இந்த மாதிரி வந்து அப்பா வந்து புரிஞ்சுப்பாரு, நீ சொல்றது புரியுதுன்னு சொல்லி. ஆனா இப்போ யாருன்னா ஒருத்தர் வீட்டுக்கு வராங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து உட்காந்து யாருன்னா கேட்பாங்க, என்னப்பா பண்ற, எப்படி இருக்க, என்ன படிக்கிறேன்னு சொல்லி. ஆனா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எங்க அப்பாவோ அம்மாவோ எங்க படிக்கிறான், எங்க வந்து எல்லாம் படிக்குது, நானும் தான் எல்லாமே படிக்கணும்னு சொல்றேன், ஆனா படிக்க மாட்டேன்றான்னு சொல்லும் போது எனக்கு வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மாதிரி வந்துருது. வீட்டுக்கு வந்த ஆளுக்கிட்ட வந்து நல்லா படிக்கிறாங்க கூட சொல்ல வேண்டாம், ஆனா எங்க படிக்கிறான், படிக்கவே மாட்டேன்றான்னு சொல்லும் போது எனக்கு நெக்ஸ்ட் அவங்க கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணவும் பிடிக்கல, அவங்க கிட்ட எதுவுமே பேசவும் பிடிக்கல. சம்டைம்ஸ் அது ரூடா இருக்குன்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து என்னை இப்படி ட்ரீட் பண்றாங்களேன்னு யாருமே யோசிக்கிறது இல்ல.